என்ன குட்டீஸ், முயலோட கதையை பார்த்து எல்லாரும் நல்லா ரசிச்சிங்களா? இப்போ ஒரு புதுமையான கதையை பார்க்கலாம். என்னன்னு யோசிக்கிறீங்களா? சரி சரி, நானே சொல்றேன். ஒரு முள்வெளியில ஒரு கொக்கு அடிபட்டு மாட்டிக்கிச்சான். அதை யாரு காப்பாத்துறாங்கன்னு போய் பார்ப்போமா? சரி வாங்க போய் பார்ப்போம்.
எவ்வளவு பெரிய தோட்டம், நாம இதுல விளையாண்டா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆ ஹே யா. சரி, நான் ஓடுறேன், என்ன பிடிக்கிறியா? வா வா வந்து பிடி.
நான் பிடிச்சிடுவேன்.
சீக்கிரம்.
சங்கி, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சியா எவ்வளவு நல்லா இருக்குல்ல. இந்த தோட்டம் ரொம்ப பெருசா இருக்கு. நாம எங்கே இருந்துடலாமா?
ஆமா ஆமா, எனக்கு இந்த இடத்த விட்டு போறதுக்கு மனசே இல்ல. நாம சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே இருந்து விளையாடிட்டு போலாம். என்ன என்ன விளையாடலாம்?
சரி சரி, நான் என்னென்ன விளையாட்டுன்னு சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட் நீ மரத்து மேல ஏறி டான்ஸ் ஆடணும். அடுத்தது நாம ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடணும். அப்புறம் நான் ஓடுவேன், நீ வந்து பிடிப்பியா. நாம ஜாலியா விளையாடலாம்.
இப்ப பாரு நான் எப்படி மரத்துல ஏறினேனே. ஐயா ஹே ஹே.
ஏறு.
ஏய் மங்கி, அங்க யாரோ முள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க, யாருன்னே தெரியல. வா சீக்கிரம் போய் அவங்கள காப்பாத்தலாம், பாவமா இருக்கு.
மெதுவா இறங்கி வா.
சரி. வா வா. சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம்.
வா வா.
யார் அது?
ஏய், இது நம்ம கொக்கு.
ஓ
இது எப்படி இங்க மாட்டிக்கிச்சுன்னு தெரியலையே. சீக்கிரமா வா.
ம் சரி. ஏன் கோக்காரே இதுக்குள்ள வந்து நீங்க எப்படி மாட்டிக்கிட்டீங்க? சரி சரி, பயப்படாதீங்க, உங்களை காப்பாத்த நாங்க எப்படியாவது முயற்சி பண்றோம்.
நான் இந்த மலை மேல பறந்து வரும்போது அடிபட்டு கீழே விழுந்துட்டேன். உடம்பு பூரா முள்ளெல்லாம் குத்திருச்சு. எனக்கு ரொம்ப வலிக்குது.
சரி சரி, நீ கவலைப்படாத, நாங்க உன்னை காப்பாத்துறோம். இந்த முள்ளெல்லாம் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு குச்சி தேவை. சங்கி, நீ வேடிக்கை பார்க்காம போய் குச்சி எடுத்துட்டு வா.
சரி சரி. இங்க ஒரு குச்சி இருக்கிற மாதிரி இருக்கே, இது குச்சியா இல்ல பாம்பா?
யோசிக்காம வேகமா வா.
இந்தா குச்சி, நீ ஏன் அந்த முள்ளெல்லாம் எடுத்து கொக்கை காப்பாத்து.
சரி,
சீக்கிரமா அதை எடுத்து என்னை காப்பாத்துங்க, வலி தாங்க முடியல.
கவலைப்படாத, நான் தான் ஒவ்வொன்னா எடுக்கிறேனே. பாத்து பாத்து மெதுவா நட. உன்னால முடியலன்னா இந்த மரத்துக்கு கீழே ரெஸ்ட் எடு.
என்னால முடியல. நீங்க சொன்ன மாதிரியே நான் இங்க ரெஸ்ட் எடுக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா என்னால தப்பிச்சிருக்க முடியாது. நாம எல்லாரும் இனி நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். மறுபடியும் உங்களுக்கு நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, வா. உனக்கு பாதுகாப்பா நாங்க ரெண்டு பேரும் வரோம்.